அவன் இவனை பார்த்து, ராஜகுமாரனாகிய நீ நாளுக்கு நாள் எதனாலே இப்படி மெலிந்து போகிறாய், எனக்கு சொல்ல மாட்டாயா என்றான். அதற்கு அம்னோன், என் சகோதரி சகோதரன் அப்சலோமுடைய சகோதரியாகிய தாமாரின் மேல் நான் ஆசை வைத்திருக்கிறேன் என்றான். அடுத்ததாக அந்த அடிமைத்தனம், ஒரு அடிமைத்தனம் அவனை என்ன வச்சிருச்சு அப்படின்னா, அவனை மெலிந்து போக பண்ணிருச்சு. அவனுடைய உடம்ப உருக்கிருச்சு. அவன் உடம்ப சொல்லுங்க, நிறைய பேர் பார்க்கறதுக்கு தான் குண்டா இருப்பாங்க, ஆனா உள்ளுக்குள்ள உள்ள உள்ள எல்லாம் உருகி இருக்கும். வெளி தோற்றத்திற்கு பார்க்கறதுக்கு அப்படி இருப்பாங்க. சிலர் லிட்டரலாவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க உடம்ப வந்து உருக்கிரும். பாவம் பாவம் அடிமைத்தனம் இந்த ராஜகுமாரனாகிய இவனை புஷ்டியா வைக்கல. வேதம் சொல்லிச்சு, நாளுக்கு நாள் அவன் மெலிஞ்சானாமா. நாளுக்கு நாள், நாளுக்கு நாள். நான் சொல்றேன், இந்த இந்த மெலிவு என்கிறத வந்து வெறும் நான் வந்து சரீர பிரகாரமா நான் சொல்லல. சரீர பிரகாரமா விட்டுருங்க, ஆவிக்குரிய பிரகாரமா கொண்டு வாங்க, உள்ளான வாழ்க்கையை கொண்டு வாங்க. இங்க இருக்கிற நிறைய பேரு நாளுக்கு நாள் ஒடுங்கிட்டு இருக்காங்க. நிறைய வாலிபர்கள் இன்றைக்கு நாளுக்கு நாள் ஒடுங்கிட்டு இருக்கிறான். அவன் ஒடுங்கிட்டான். ஏன் அப்படின்னா அந்த அடிமைத்தனம் அவனை வந்து என்ன பண்ணுச்சுன்னா மனசை ஒடுக்கிருச்சுங்க. ஒரு நாள் தைரியசாலியா நின்றவன், ஒரு ரொம்ப தைரியசாலி, எதையும் துணிஞ்சு செய்யற ஆளு, எதையும் தைரியமா நின்று செய்யற ஆளு. ஆனா இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா ஒடுங்கிட்டான் பாருங்களேன். ஆள் அப்படியே தான் இருக்கிறாரு, அந்த மகா அப்படியே தான் இருக்கிறார். ஆனா மனசு ஒடுங்கிருச்சு, மெலிஞ்சிருச்சு. பழைய தைரியம் இல்லை, பழைய விசுவாசம் இல்லை, பழைய பலன் இல்லை, பழையது மாதிரி எதையுமே செய்ய முடியல. ஸோ அடிமைத்தனம் உங்களை உள்ளான விதத்திலையும் வெளியான விதத்திலையும் என்ன பண்ணும் அப்படின்னா உன்னை மெலிந்து போக பண்ணும். ரொம்ப ஜாக்கிரதை. நெக்ஸ்ட், அடுத்து ஆறாவது வசனத்தை நீங்க வாசிங்க அப்படின்னா, அப்படியே அம்னோன் வியாதிக்காரனை போல படுத்துக்கொண்டு ராஜா தன்னை பார்க்க வந்தபோது ராஜாவை நோக்கி, என் சகோதரியாகிய தாமார் வந்து நான் அவள் கையினாலே சாப்பிடும்படிக்கு என் கண்களுக்கு முன்பாக இரண்டு நல்ல பணியாரங்களை பண்ணும்படி உத்தரவு கொடுக்க வேண்டும் என்றான். ஆமென் சொல்லுங்க. கையை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். நல்லா சத்தத்தை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. நெக்ஸ்ட் இவன் ஒரு ஐடியா கொடுத்துட்டான். எப்பா நீ ஒன்று பண்ணு, இந்த மாதிரி நல்லா சாப்பிட வச்சிரு அப்படின்னு சொன்ன உடனே இப்போ வந்து அவங்க அப்பா வந்து கேட்கிறாரு. அவங்க அப்பா வந்து இவன் ரொம்ப மெலிஞ்சு கிடக்குறான், இவன் பெட்லயே படுத்து கிடக்குறான், வேற எதுவுமே இவன் செய்யல. அதான் அதுக்கு முன்பாக நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு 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 விஷயத்தை நீங்க மறந்துடக்கூடாது. அதுக்கு முன்னாடி ஒரு பாயிண்ட் இருக்கு. அவனை வந்து அந்த அடிமைத்தனம் அவனை படுக்க வச்சிருச்சு. அதை நீங்க மறந்துடக்கூடாது. அவன் வந்து படுத்த படுக்கை ஆயிட்டான். அவன் பெட்லயே படுக்க ஆரம்பிச்சிட்டான். அவனுக்கு சோம்பேறித்தனத்தினுடைய எக்ஸ்ட்ரீம் அவன் போயிட்டான். அடிமைத்தனம் எப்பவுமே அப்படிதான். நிறைய பேரை வந்து தூக்கத்தை விட்டு எழும்ப பண்ணாது, உற்சாகமா எழும்ப பண்ணாது, படுக்க வச்சிரும். அப்படி அதான் வேதம் சொல்லுது இல்ல, சோம்பேறியே நீ எறும்பிடத்துல போ அப்படின்னு சொல்லும்போது நிறைய வாலிபர்கள் இன்றைக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா பெட்டை விட்டு எந்திரிக்கவே மாட்டேங்கிறான் பாருங்களேன். சாதனையே அவனுக்கு இல்லை, சாதிக்கணுன்ற எண்ணமே இல்லை, சம்பாதிக்கணுன்ற எண்ணமே இல்லை, வளரணும்னு எண்ணமே இல்லை. எத்தனை மணிக்குடா நீ எந்திரிக்கிற அப்படின்னு கேட்டா அவன் எப்பவுமே தூங்கித்தான் இருப்பான், எப்பவுமே தூங்கித்தான் இருப்பான். அவன் தூக்கத்தை விட்டு எந்திரிக்க பண்ண முடியாது. நீங்க அடிமைத்தனத்திலே நீங்கள் இருப்பீர்களே ஆனால் நைட்டு ஃபுல்லா செல்போன்ல ஏதோ ஒன்று பார்க்கறது, செல்போன்ல ஏதோ ஒன்றை பார்த்துட்டு நைட்டு ஃபுல்லா விழிச்சிருந்துட்டு காலையில தூங்கி சோம்பேறி மாதிரி படுக்க வச்சிரும். அடிமைத்தனம் உங்களை படுக்க வச்சிரும், எதையும் செய்ய விடாம படுக்க வச்சிரும், நாட்களை இழக்க வச்சிரும். நாட்களை இழந்துட்டீங்க அப்படின்னா திரும்ப அந்த நாள் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது, கிடைக்காது. அந்த வயசு உங்களுக்கு கிடைக்காது, அந்த வருஷங்கள் உங்களுக்கு கிடைக்காது. அவனை படுக்க வச்சிருச்சு. அடுத்ததாக வேதம் இங்கே சொல்லுது, ஆறாவது வசனம், அவனுடைய தகப்பனார் வந்து அவனிடத்துல கேட்கிறாரு, என்னப்பா உனக்கு ஆச்சு, உனக்கு என்னப்பா பிரச்சனை? உடனே நம்ம நம்மளா இருந்தா இந்த மாதிரி ஒரு பெரிய பிரச்சனையில சிக்கி இருக்கிறேன், அடிமைத்தனத்துல சிக்கிட்டேன்ப்பா, இந்த மாதிரி எனக்கு ஆசையா இருக்குது அப்படின்னு சொல்லாம தன்னுடைய தகப்பனாரிடத்துல மறைக்கிறதற்கு வேதம் சொல்லுது, அவன் பொய் சொன்னான். பொய் சொன்னான். எனக்கு இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு ஆசையா இருக்கு, அதுவும் தாமார் கையில சாப்பிட்றதுக்கு ஆசையா இருக்கு அப்படின்ட்டான். பொய் சொன்னான். அடுத்ததாக ஒன்பதாவது வசனத்தை வாசிக்கும் போது, ஒன்பதாவது வசனத்தை வாசிங்க. சட்டியை எடுத்து அவனுக்கு, எல்லாம் வாசிங்க, சேர்ந்து வாசிங்க. சட்டியை எடுத்து அவனுக்கு முன்பாக அவைகளை வைத்தாள். ஆனாலும் அவன் சாப்பிட மாட்டேன் என்றான். பின்பு அம்னோன், எல்லாரும் என்னை விட்டு வெளியே போகட்டும் என்றான். எல்லாரும் அவனை விட்டு வெளியே போனார்கள். அல்லேலூயா. கவனிங்க, அடிமைத்தனம் இவனை எங்க அடுத்து கொண்டு போய் விட்டுச்சு அப்படின்னா, இவனுக்கு யாரையுமே பிடிக்கல. அவனுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு என்ன அப்படின்னா, ஒரு வாலிப தம்பி ஒரு வாலிப தங்கச்சி தப்பு பண்ணாம இருக்கிறதற்கு உங்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய பாது பாதுகாப்பு என்ன அப்படின்னா, உன் கூட ஆள் இருக்கிறதாமா பாதுகாப்பு.
உன் கூட அம்மா அப்பா இருக்கிறதாப்பா பாதுகாப்பு, உன்னை சுற்றி ஆள் இருக்கிறதா பாதுகாப்பு. ஆனா எப்ப நீ அடிமைத்தனத்துல சிக்கிறியோ அப்ப பிசாசு அழகா உங்களை எங்க கொண்டு போயிடுறான் அப்படின்னா தனிமையை ரொம்ப விரும்ப பண்றான். தனிமை, தனிமை, தனிமை இருக்கிற இடத்த தேடுவாங்க. நைட்டு அம்மா அப்பா படுத்து தூங்கிட்டு இருப்பாங்க, யாருக்குமே தெரியாம மொட்டை மாடியில போய் உட்கார்ந்து இருந்தா ஆண்ட நீ நீ அடிமைத்தனத்துக்குள்ள போயிட்டேன்னு அர்த்தம். இல்ல உங்க கதை உங்க ரூமுக்குள்ள எங் அங்க நெருக்கமா இருந்தா கூட யாருமே உன் ரூமுக்குள்ள படுக்க கூடாது, நான் தனிமை தான் படுப்பேன் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா அடிமைத்தனத்துக்குள்ள எஸ்டீம்குள்ள போயிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். இந்த அம்னோனை குறித்து வேதம் சொல்லுது, தன்னை சுத்தி அத்தனை பேர் நிக்கிறாங்க. எப்பா உனக்கு பணியாரம் தானே தேவை, உனக்கு அவங்க தானே சுட்டு கொடுக்கணும், சுட்டு கொண்டு வந்தாச்சுப்பா இதாச்சு. அது வேதம் சொல்லுது, சூப்பரா சொல்லுது. சட்டி எடுத்து அவன் முன்னாடி வச்சாலாமா, அந்த தின்னு தோலடா அப்படின்னு வச்சாலான்னு தெரியல, சட்டியே தூக்கி வச்சாலாமா, சட்டியோட வச்சுட்டா வை தின்னு அப்படின்னு எப்படி இருந்திருக்கும் நினைச்சு பாருங்க. எனக்கு எனக்கு என்ன நினைக்கிறேன் அப்படின்னா தாமார் கண்டுபிடிச்சிருப்பான்னு நினைக்கிறேன். கண்டிப்பா கண்டுபிடிச்சிருப்பா. இல்லை அப்படின்னா இந்த மாதிரி நடந்திருக்காது. அவ அவளுக்கு தெரிஞ்சிருக்கும், இவன் புத்தி சரியில்லை, இவன் கிறுக்குப்பாய் அப்படின்ற மாதிரி நினைச்சிருப்பா. இவன் என்னமோ பண்ணிட்டு இருக்கிறான் அப்படின்னு நினைச்சிட்டு சட்டியோட தூக்கி வச்சு தின்னு தோலை அப்படின்னு அப்பா சொல்லிட்டாரே வேற வழி இல்லையே அப்படின்னு. ஆனா இவன் சொல்றான், யாரும் வேணாம், எல்லாரையும் வெளியே போக சொல்லுப்பா, எல்லாரையும் வெளியே போக சொல்லு. மகன் தனிமையை விரும்புறியா? தனிமையை விரும்புறியா? தனிமைன்றதுக்கு இன்னொரு அர்த்தம் என்ன அப்படின்னா, உன் போன்ல நீ லாக் போட்டா கூட அது தனிமைக்கு அர்த்தம். பர்சனல்னு உங்களுக்கு எதுவுமே இருக்கக்கூடாது. உனக்கென்று தனி, உனக்கென்று எதுவுமே இருக்கக்கூடாது. ட்ரெஸ் முதற்கொண்டு பொருள் முதற்கொண்டு எதுவுமே இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சு அப்படின்னா நீங்க யாரோ ஒருத்தருக்கு அடிமை ஆயிட்டீங்கன்னு அர்த்தம். ஏதோ ஒன்றுக்கு நீங்க அடிமை ஆயிட்டீங்கன்னு அர்த்தம். போன் எதுக்காக லாக் போடுறோம் அப்படின்னா, அது நான் மட்டும்தான் பார்க்கணும், வேற யாரும் பார்க்கக்கூடாது. நான் மட்டும்தான் பார்க்கணும். நீங்க மட்டும்தான் பார்க்கணும் உங்க போனை, உங்க ரூமை. நிறைய பேர் அம்மா அப்பா கூட எதிர்த்துருக்காங்க. ஏய், என் ரூமுக்குள்ள எதுக்கு வர, உங்களை யார் வர சொன்னா? நீ எதுக்கு எங்க எங்க ரூமுக்குள்ள எதுக்கு வர்றீங்க? என் போனை எதுக்கு நீங்க நோண்டுறீங்க? என் போனை நீங்க எதுக்கு எடுக்கிறீங்க? கேட்டீங்களா? கேட்டீங்களா? அப்படின்னா நான் சொல்றேன், நீங்க அம்னோனை போனா அடிமையில நீங்க இருக்கிறீங்க. ஏதோ அடிமைத்தனம் உங்களுக்குள்ள இருக்குது. நீங்க ஓப்பனா இல்ல, உங்களுடைய இருதயம் வந்து திறந்ததா இல்ல, நீங்க திறந்த புஸ்தகமா இல்ல. ஒரு வாலிபனுடைய ஒரு வாலிபனுடைய குவாலிட்டி எதுல இருக்கு அப்படின்னா, அவனை கர்த்தர் எப்ப பயன்படுத்த முடியும் அப்படின்னா, எந்த வாலிபன் கர்த்தருக்கு முன்னாடியும் இந்த உலகத்துக்கு முன்னாடியும் அம்மா அப்பாவுக்கு முன்னாடியும் திறந்த புஸ்தகமா இருக்கிறானோ அந்த வாலிபனை தாங்க கர்த்தர் பயன்படுத்த முடியும். அந்த வாலிபனை தான் கர்த்தர் பயன்படுத்த முடியும். மற்ற வாலிபர்களை கர்த்தர் பயன்படுத்த முடியாது. எல்லாம் அடைப்பு, எல்லாம். நான் சொல்றேன், என்னுடைய என்னுடைய போனை யார் வேணாலும் பார்க்கலாங்க.
இப்ப இல்ல, எப்பவுமே பார்க்கல. எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி கூட எனக்கு என்ன எனக்கு வர மெசேஜ் எல்லாம் பார்க்கல. நான் கவனிங்க, நம்ம வாழ்க்கையில ரொம்ப கவனமா இருக்கணும். நம்முடைய வாழ்க்கை, ஒரு வாலிபனுடைய வாழ்க்கை அம்மா அப்பாவுக்கும் எல்லாருக்கும் திறந்த புத்தகமா இல்லை அப்படின்னா நீ உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு தப்பு பண்றேன்னு அர்த்தம், நீங்க சரியில்லைன்னு அர்த்தம். நோ, எந்த சீக்ரெட்டுமே உங்களுக்கு என்ன சீக்ரெட் இருக்குது, உங்களுக்கு என்ன மறைக்க வேண்டியது இருக்குது? நீங்க மறக்க வேண்டியது இருக்குன்னா தப்பு பண்றீங்கன்னு அர்த்தம். அப்போ இந்த அம்னோனுடைய அடிமைத்தனத்தினுடைய வெளிப்பாடு என்னன்னு கேட்டா, அவனுடைய அடிமைத்தனத்தினுடைய வெளிப்பாடே, எப்பா யாருமே இருக்காதீங்கப்பா, அவன் அந்த ஆட்கள் இருக்கிற வரைக்கும் அவனுக்கு சேஃப்டி. பக்கத்துல இருக்கிற கையை பிடிச்சு சொல்லுங்க, சுத்தி ஆள் இருக்கிற வரைக்கும் உனக்கு சேஃப்டி. அதான் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, ஒவ்வொரு வாலிப தம்பியும் தங்கச்சியும் அம்மா பக்கத்திலேயே படுத்து தூங்கணும்ப்பா. நீ அம்மா அப்பா பக்கத்துல படுத்து தூங்குற வரைக்கும் நீ பொழைச்ச. தனி ரூம் கேட்ட நிறைய பேர் அதுக்குன்னு லேட்டாக வர்றது அப்படின்னா செல்போனை எடுத்துட்டு எங்கேயாவது வெளியே போயிட்டு அதுக்கப்புறம் திருப்பி வந்து திருப்பி வந்து படுப்பாங்க. அதான் என்னை பொறுத்த அளவில் ஒரு வாலிப தம்பி தங்கச்சி வந்து அவங்களுடைய ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறத நேரத்தை தவிர வேற எந்த நேரமும் வந்து ரூமில் தாழ் போட வேண்டாம்னு தான் சொல்கிறேன். நீ பைபிள் வாசிக்கிறது கூட உங்கள் அம்மா அப்பா பார்க்கட்டும், நீ முழங்கால நின்று ஜெபம் பண்ணுறதை உங்கள் அம்மா அப்பா பார்க்கட்டும். ஆனால் முழங்கால நின்று ஜெபம் பண்ண போறேன்னு சொல்லிட்டு உள்ளே உட்காந்து வேற ஏதோ பண்ணிட்டு கூடாது. பைபிள் வாசிக்க போறேன்னு சொல்லிட்டு பைபிளை தூக்கிட்டு உள்ளே போனதுக்கு அப்புறம் அங்கே உட்காந்து எஸ்எம்எஸ் அனுப்பிட்டு இருக்க கூடாது, அனுப்பிட்டு இருக்க கூடாது. கர்த்தர் பார்க்கிறார், ஆண்டவர் பார்க்கிறார். மகன் நீ அடிமைத்தனத்தில் இருப்பாயானால், மகனே அடிமைத்தனத்தில் இருப்பாயானால் நீ தனிமையை விரும்புவ, தனிமையை விரும்புவ. செக் பண்ணுங்க, நீங்க தனிமையை விரும்புறீங்களான்னு செக் பண்ணுங்க.